Praise the Lord. யோவான் ஸ்நானகன் ஏசப்பாவை அறிமுகப்படுத்தும் பொழுது, எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் என்னிலும் மேன்மை உள்ளவர், அவருடைய பாதரட்சியை நான் கழட்டுறது கூட எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஜனங்க யோவான் ஸ்நானகனை ஒரு பெரிய தீர்க்கதரிசி அப்படின்லாம் நினைச்சிட்டு அவர்கிட்ட வராங்க. ஆனா அந்த மகிமை எதுவுமே யோவான் ஸ்நானகன் எடுத்துக்காம ஏசப்பாவுக்கு அந்த மகிமையை தராரு. அவர் அதை மட்டும் சொல்லல, ஒரு அருமையான வார்த்தையும் அவரால நமக்கு என்ன நன்மை, ஏசப்பாவால நமக்கு என்ன நன்மை கிடைக்குது அப்படின்றதையும் சொல்றாரு. பாருங்க, யோவான் சுவிசேஷம் 1:16 அவருடைய பரிபூரணத்தினால் நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது என்ன பரிபூரணம்? அதாவது நியாயப்பிரமாணம் மொத்தம் 613 நியாயப்பிரமாணம். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு யூதர்களும் இஸ்ரவேலர்களும் அந்த 613 நியாயப்பிரமாணத்தையும் நிறைவேற்றியே ஆகணும். ஆனா தேவன் இந்த 613ஐயும் ஜனங்க நிறைவேற்ற மாட்டாங்க, அவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டம், அதற்கு பதிலா என் சொந்த குமாரனை நான் தருவேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பாவை அனுப்புறார். ஏசப்பா சிலுவையில அந்த 613 நியாயப்பிரமாணங்களையும் நிறைவேற்றி முடித்தார் என்பதற்கு அடையாளத்துலதான் அவருடைய பரிபூர்ணத்தினால் அப்படின்னு சொல்றாரு. ஏசப்பா நமக்காக சிலுவையில அறைந்தார். நாம் அடைய வேண்டிய ஆக்கினைய அவர் அடைந்தார். நாம் நிறைவேற்ற வேண்டிய இந்த கற்பனைகளை கட்டளைகளை அவர் நிறைவேற்றினார். ஆண்டவர் நமக்கு கிருபையை கொடுத்திருக்கிறார். அதனால இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள்ல அவருடைய பிறப்பை நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அவருடைய பிறப்பு நமக்கு எதை ஞாபகப்படுத்துகிறது? அவருடைய கிருபையை. அந்த கிருபையை நம்ம ஒரு நாளும் மறந்து போயிடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் புது புது கிருபைகளால நம்மை தாங்கி கொண்டிருக்கிறார், நம்மை வழி நடத்தி கொண்டு வந்திருக்கிறார். ஏன்? நம்ம மேல வைத்த அவருடைய அன்பு அந்த கிருபையை நமக்கு கொடுத்திருக்கிறது. அதனால அவருடைய கிருபையை கொண்டாடுங்க. அவருடைய பிறப்பை கொண்டாடுற நீங்க அவருடைய கிருபைகளை மறந்துடாதீங்க. God bless you all.